Hi guys, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Hanzi's Kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸியான ஒரு கப் கேக் ரெசிபி. ரொம்ப சாக்லேட்டியாக, ரொம்ப யம்மியாக, குட்டீஸ் எல்லாமே விரும்பி சாப்பிடக்கூடிய மாதிரி இது ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸியாக வீட்டில் செய்யலாம். ஓவன் இல்லாதவங்க கூட நம்ம இதை ட்ரை பண்ணலாம். மக்கில் ஊற்றி நீங்கள் குக் பண்ணி எடுக்கலாம், இல்லைன்னா ஸ்டீம் பண்ணி கூட எடுத்துக்கலாம். ரொம்ப சிம்பிளான ஒரு கப் கேக் ரெசிபி. ஆல்ரெடி மழைக்காலம் ஸ்டார்ட் ஆகிட்டு, மழைக்காலம் வந்தாலே பொதுவாக எல்லாருக்குமே அடிக்கடி பசி எடுக்கும் இல்லையா? அதுலேயும் குட்டீஸை கேட்கவே வேணாம். இந்த ரெசிபியை கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க, எல்லா குட்டீஸுக்குமே ரொம்ப பிடிக்கும். வீட்டில் நமக்கு டீ, இஞ்சி பிளேண்டி கூட குடிக்கிறதுக்கெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இந்த மாதிரி கப் கேக் மோல்டில் போட்டு செய்ய போகிறீங்கன்னா லைனரை போட்டு ரெடி பண்ணி வச்சுருங்க. நமக்கு இந்த அளவில் 12 கப் கேக் கிடைக்கும். அப்படி இல்லையா நம்ம டீ குடிக்கிற மக்கில் கொஞ்சமாக ஆயில் க்ரீஸ் பண்ணிவிட்டு மைதா மா தூவி ரெடி பண்ணி வச்சுருங்க. ஈரம் இல்லாத ஒரு க்ளீனான பவுல் எடுத்துக்கோங்க. அதோட இப்போ நான் எடுத்து வச்சுருந்த சீனியை பவுலில் சேர்த்துக்கிறேன். 200 கிராம் அளவு சீனி சேர்த்துருக்கேன். அளவுகள் எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதோட நான் மைதா மா எடுத்திருக்கேன். அதோட நல்ல கொக்கோ பவுடரும் எடுத்துக்கோங்க. 1 டீஸ்பூன் அளவு பேக்கிங் பவுடர், அரை டீஸ்பூன் அளவு பேக்கிங் சோடா சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை நம்ம சலிச்சு எடுத்துக்கலாம். ஒரு பிஞ்ச் அளவு உப்பும் சேர்த்துக்கோங்க. ஸோ இன்றைக்கி நான் யூஸ் பண்ணியிருக்கிற butter unsalted pure butter use பண்ணியிருக்கேன். அதனால தான் நான் இதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் வந்து அஸ்ட்ரா பட்டர் சேர்த்து செஞ்சுக்கோங்க. லாஸ்ட் டைம் நான் வாங்கியிருந்த பட்டரில் கொஞ்சம் மிகுதியாக இருந்ததால் அதை யூஸ் பண்ணிக்கிட்டேன். இப்போ எல்லாத்தையுமே நல்லா நம்ம இந்த மாதிரி சலிச்சு எடுத்துடலாம். எடுத்துகிட்டு இதில் ஒரு முட்டையை உடச்சி சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி போட போகிற ஆயில் பட்டர் ரெண்டுமே மிக்ஸ் பண்ணி போட்டிருந்தேன். நீங்கள் மொத்தமாக ஆயில் கூட சேர்த்து செஞ்சுக்கலாம். ஸோ நான் குட்டீஸுக்கு கொடுக்கும்போது பட்டர் யூஸ் பண்ணோம்னா கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கும் தானே, அதனால் பட்டருமே சேர்த்திருக்கேன். இப்போ இந்த மிக்ஸில் ஒரு முட்டை, அதோட வெனிலா எசன்ஸ் சேர்த்திருக்கேன். 125 ml milk சேர்த்திருக்கேன். நீங்கள் பவுடர் மில்க் சேர்க்கலாம், இல்லைன்னா ஃப்ரெஷ் மில்க் கூட சேர்த்துக்கலாம். ஸோ அதெல்லாம் உங்களோட விருப்பம். அதோட பார்த்தீங்கன்னா ஆயில் வந்து 60 கிராம் எடுத்திருக்கேன். பட்டர் வந்து 70 கிராம் எடுத்திருந்தேன். ரெண்டையுமே ஒன்றா சேர்த்து கொஞ்சம் ஹீட் பண்ணி பட்டரை மெல்ட் பண்ணிக்கிட்டேன். பட்டரை மெல்ட் பண்ணிட்டு தான் இந்த ரெசிபிக்கு நம்ம சேர்க்கணும். ஸோ நீங்கள் தனித்தனியாக சேர்த்தாலும் பிரச்சனை இல்லை, பட்டரை தனியாக மெல்ட் பண்ணாலும் பிரச்சனை இல்லை. நான் ஆயிலில் சேர்த்துட்டு தான் மெல்ட் பண்ணி அப்படியே டிரெக்டாக சேர்த்துருந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் சேர்த்துட்டு இந்த மாதிரி ஒரு வாட்டி கலந்து விட்டுட்டேன். இந்த கப் கேக்கோட சீக்ரெட் இன்க்ரீடியண்ட்டே இதுதான். ஸோ நான் 60 ml நல்ல சூடான தண்ணி எடுத்திருக்கேன். அதில் 1 டீஸ்பூன் அளவு இன்ஸ்டன்ட் காஃபி பவுடர் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா காஃபி பவுடரை கரைச்சிட்டு நம்ம இந்த கேக் மிக்ஸில் இதை சேர்த்துக்கணும். இந்த மாதிரி சேர்த்து செஞ்சோம்னா நம்மளோட இந்த ரெசிபி மொத்தமுமே ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப நல்ல ஒரு ஃப்ளேவரோடு இருக்கும். ஒருவேளை இன்ஸ்டன்ட் காஃபி பவுடர் வீட்டில் இல்லை, இல்லை அந்த ஃப்ளேவர் பிடிக்காதுன்னு நினைக்கிறவங்க எக்ஸ்ட்ரா 60 ml பால் சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஸோ இது ஃப்ளேவருக்காகத்தான் டிஃப்ரெண்ட்டாக சேர்த்து செஞ்சு பார்த்தேன். ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஸோ அதனால தான் உங்களுக்கிட்டையுமே இதே மெத்தட்டை ஷேர் பண்ணிக்கிட்டேன். ஸோ இதோட 1 டீஸ்பூன் அளவு ஒயிட் வினிகர் சேர்த்து மிக்ஸ் பண்ணிட்டோம்னா நம்மளோட கப் கேக் மிக்ஸ் வந்து ரொம்பவே ஈஸியாக ரெடி ஆகிரும். பார்க்குறதுக்கு கொஞ்சம் கஷ்டமான மாதிரி இருக்கும். செஞ்சு பார்த்தீங்கன்னா அதோட டேஸ்ட்டு வந்து வேறு லெவலில் இருக்கும். 12 கப் கேக் செஞ்சு எடுக்கலாம் தாராளமாக. ஸோ நீங்கள் இதை 3 to 5 days வந்து வச்சு சாப்பிடலாம், எதுவுமே ஆகாது. 1 வீக் வரைக்குமே வச்சு சாப்பிடலாம். பட் டேஸ்ட்டு வந்து கொஞ்சம் கம்மியாகும் இல்லையா, நம்ம ஃப்ரெஷ்ஷாக பேக் பண்ணி சாப்பிட்ற மாதிரி இருக்காது. ஸோ பேக்கரி ஐட்டங்கள் எல்லாமே எந்த அளவுக்கு முடியுதோ ஒரு 5 டேஸுக்குள்ளே பன் ஐட்டங்கள், கேக் ஐட்டங்கள் சாப்பிட்றது தான் ரொம்பவே நல்லது.
இந்த மாதிரி கப் கேக் லைனரில் ஊற்றி கப் கேக் வடிவிலேயே குக் பண்ண போகிறீங்க, பேக் பண்ண போகிறீங்களா இருந்தால் இந்த மாதிரி முக்கால் வாசி அளவுக்கு ஃபில் பண்ணிக்கோங்க. இல்லை நீங்கள் ஒரு மக்கில் ஒரு கப்பில் செய்ய போகிறதா இருந்தால் அதுலேயுமே ஆயில் தடவி கொஞ்சமாக மைதா மாவு டஸ்ட் பண்ணிவிட்டு அதுலேயுமே முக்கால் வாசி சேர்த்து நீங்கள் பேக் பண்ணலாம். அப்படி இல்லையா ஒரு அடிகனமான பாத்திரத்தை ஸ்டவ்வில் வச்சு மீடியம் ஃப்ளேமில் ஒரு 10 மினிட்ஸ் ஃப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு நம்ம மக் எல்லாத்தையுமே ஒரு ஸ்டாண்ட் போட்டு இறக்கி வச்சு 30 மினிட்ஸ் பேக் பண்ணி எடுத்தோம்னா நம்மளோட கப் கேக் வந்து ஓவன் இல்லாமலேயே ரெடி ஆகிரும். நான் ஓவனை வந்து கப் கேக்குக்கான மிக்ஸ் செய்கிறதுக்கு முன்னாடியே 10 மினிட்ஸ் 180 பாகையில் ஃப்ரீ ஹீட் பண்ணியிருந்தேன். அந்த ஓவனில் 25லேருந்து 30 நிமிஷம் பேக் பண்ணி எடுத்தோம்னா நம்மளோட கப் கேக் ரெடி ஆகிரும். பாருங்கள், டூத் பிக் இந்த மாதிரி க்ளீனாக வரணும். ஸோ நம்ம இஞ்சி பிளேண்டி அப்படி ஏதாவது கூட சர்வ் பண்ண போகிறதா இருந்தால் சுட சுட சர்வ் பண்ணோம்னா வேறு லெவலாக இருக்கும். பிள்ளைகளை இன்னுமே விரும்பி சாப்பிட வைக்கணும்னு நினச்சிங்கன்னா ஸோ கொஞ்சமாக சொக்கோ சிப்ஸ் மேலால் போட்டு பேக் பண்ணினீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இதை நம்ம பிஸ்னஸ் பர்பஸுக்காக கூட கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். ஸோ ஓவன் இல்லாதவங்களும் செய்கிறதுக்குரிய மெத்தட்டை ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ எப்பவும் போல் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். ஸோ ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு நீங்களுமே ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்களோட ஃபீட்பேக்ஸை என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம். Take care, bye.